நம்ம சின்ன ஒரு உதவி செய்ய வந்திருக்கிறார். ஆஞ்சநேய கோவிந்தா. செங்கன் திருமுகத்து செல்ல திருமாலான் எங்கும் திரு அருள் பெற்று இன்புறுவர் தேவாதி தேவராஜனுடைய வக்கீல் சாமி அவர்கள் இந்த பஜனைக்கு இடைவிடாது உதவி செய்பவர். எங்க
நாங்கள் தொடர்ந்து ராமானுஜர் விருதினை கடந்த அவருடைய ஆயிரமாவது ஆண்டு விழாவிலிருந்து இன்னி வரைக்கும் நாலாயிரத்தி ஐநூறு பேர் கொடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
நம்முடைய சுவாமி எம்பெருமானார் அவர்கள் வாழ்ந்த இந்த மண்ணில், இந்த மண் புனிதமானது. நகரேஷு காஞ்சி என்று சொல்லக்கூடிய காஞ்சி மாநகரம் உலகத்தில் ஏழு நகரங்களில் முக்கியமான நகரமாக கருதப்படுகிறது.
எம்பெருமானார் திருவடி.
ஆரே கருணை இராமானுசா இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை. அல்லலுக்கு நேரே உறவிடம் நான் வந்து நீ என்னை உய்த்தபின் உன் சீரே உயிர்க்குயிராய் அடியேற்கின்னு தித்திக்குமே. அடியார்கள் கூடியிருக்கும்படியான இந்த ஆச்சரியமான இடம் உடையவருடைய திருமாளிகை. இந்த நேர எதிர்க்க இருக்கக்கூடிய அதுதான் பெரிய நம்பி திருமாளிகை.
இந்த எதிர்க்க இருக்கு பாருங்கோ, இந்த இடங்கள்லாம் இருக்குது. அதுதான் பெரிய நம்பியுடைய திருமாளிகை. அங்கே தான் அங்கே ஒரு மண்டபம் கூட இருக்குது. பெரிய நம்பி வந்து அந்த மண்டபத்தில் இருந்து தான் அவருக்கு எல்லா விதமான இதுவும் சொன்னதாக நான் இப்போ அது வந்து வேற சில பேருடைய ஆதிக்கத்தில் இருக்கிறது. க சீக்கிரத்தில் நமக்கு கிடைச்சிடும். அது நீங்கள்லாம் பிரார்த்திங்கோ கிடைச்சிடணும்னு. நேரம் எதிர்க்க அந்த சந்துக்கு பக்கத்து முதல் வீடு அதுதான் பெரிய நம்பியுடைய திருமாளிகை. அதனால தான் பெரிய நம்பிக்கு எதிர்க்க திருமாளிகை, ராமானுஜருக்கு இங்கே திருமாளிகை. அதனால தான் ரெண்டு பேரும் எதிர்க்க இந்த வாசலில் இருக்கிற கணத்தெல்லாம் சண்டை போட்டுட்டாங்க, அவங்க மனைவியும் இவங்க மனைவியும். அப்படிப்பட்ட ஆச்சரியமான இடத்துல இந்த இடத்துல நிறைய காரியக்கிரமங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போது இந்த இடத்துல நம்ம மதுர் முகுந்த ராமானுஜதாசர் ரொம்ப நாளாக இவர் பஜனை பத்ததியிலே ரொம்ப ஆச்சரியமாக நான் நினச்சிப்பேன் எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி குதிக்கிறாரே, இப்படி இப்படி கிடு கிடு கிடுன்னு தரச்சக்கர மாதிரி சுற்றுறாரே, என்ன ஆகுமோன்னெலாம் பல சமயத்தை நான் பார்த்துருக்கேன். ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கேன். இவருடைய பொண்ணு மருமா மரும பொண்ணையும் மருமகனையும் நம்ம இடத்துல சமாஷணம் கூட பண்ணி வச்சார். ஆமாம், இப்போ கூட ஒன்று சொன்னார். நான் ஒரு ஒரு சமயத்தில் அவர் எப்படி எப்படி இருக்கணும்ன்றதை பற்றி ஒன்று சொன்னேன்னு இப்போ ஞாபகப்படுத்திட்டு போனார். அதனால் அப்படிப்பட்ட இவர் வந்து நிறைய எம்பெருமானை பற்றி பாடல்களும் திவ்ய பிரபந்த பாடல்கள் நான் ரொம்ப நல்லா பாடிண்டு அதுக்கு ஏற்ப ஒரு நித்தியம் எம்பெருமான் ஆடுக ஆடுவே கூத்தும் ஆடுகளே கூத்தும் ஆடுகன்னு அந்த மாதிரி ஆச்சரியமான அவர் ஒரு நவநீத கிருஷ்ணனுடைய பக்தி பஜனை பாடல்கள்னு சிலத்தை தொகுத்திருக்கிறார். அதை இசையமைத்து இயற்றிய விதமாக இருக்கிறது. அந்த புஸ்தகத்தை வெளியிட வேண்டும் என்பதுதான் அவருடைய அவா. இந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை எனக்கும் கொடுத்தவைக்கு ரொம்பவும் சந்தோஷம். இதை வெளியிட்டு நானும் சந்தோஷப்படுகிறேன்.